Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. 3 குழந்தைங்களுக்கும் ஜாதகம் வந்து எழுதிட்டு வந்து தராங்க. பார்த்தா என்ன தேவியோட ஜாதகம் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்து தேவியோட ஜாதகத்தை வந்து பத்திரமா வச்சுருக்காங்க ஜெகதீஷ். அதை வந்து பார்க்குறாங்க. ஆல்மோஸ்ட் சிமிலர் பேட்டர்னில் தானே இருக்குது. திருப்பியும் வந்து தேவி தான் இந்த குழந்தையா, இந்த குழந்தை ஏற்காட்டில் வந்து அந்த குருக்கள் வந்து இருந்தாங்கன்னு சொன்னாங்க. மாரிக்கும் அதே மாதிரி தான் வந்து
ஏற்காட்டில் தான் குழந்தை பிறந்துச்சு. நம்ம யோசிக்கிறத விட இந்த ஜாதகம் எழுதி கொடுத்தவங்கள்ட்ட குழந்தையோட ஜாதகம் ப்ளஸ் நம்ம தேவியோட ஜாதகம் ரெண்டு ஜாதகத்தையும் வந்து மேட்ச் பண்ணி காட்ட சொல்லுவோம்னு சொல்லி ஜெகதீஷ் வந்து மாஸ்டர் மைண்டாக வந்து செயல்படுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரெண்டு ஜாதகத்தை எடுத்துகிட்டு பையில் போட்டு எடுத்துகிட்டு போகும்போது சங்கரமணி வந்து கேட்குறாங்க, எங்கே போகிறீங்கன்னு. அதெல்லாம் சொன்னால் உனக்கு புரிஞ்சுக்கிற அளவு சக்தியும் இல்லை அறிவும் இல்லை. சரி பிஸ்னஸ் விஷயமா எங்கேயாவது போவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் அந்த ஜோசியர் முன்னாடி எனக்கு ஒரு சந்தேகம், இந்த ரெண்டு ஜாதகம் ஒன்றா, எனக்கு சந்தேகம் இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு அப்படியே பார்க்குறாங்க. ஆமாங்க, இந்த ஜாதகம் தான் இந்த ஜாதகம். அப்போனா சூர்யாகிட்டையும் மாறிக்கிட்டையும் இருக்கிற குழந்தை அவங்களோட குழந்தை. இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக அந்த ஜோசியர் வீட்டுக்கு தான் போகணுன்னு சொல்லிட்டு குழந்தைய வந்து கொடுத்தாங்களே சாஸ்திரி, அவங்க வீட்டுக்கு வந்து வேக வேகமாக ஜெகதீஷ் வந்து போகிறாங்க. என்னையா திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஜெகதீஷ் கிட்ட வந்து கேட்குறாங்க. சாஸ்திரி, எனக்கு சில பல உண்மையெல்லாம் தெரியணும். நீங்கள் உண்மைக்காக பொய் சொன்னீங்களா இல்லை வேறு எந்த காரணத்துக்காக பொய் சொன்னீங்களான்னு தெரியவே இல்லை. குழந்தை உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சு அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னையா சொல்கிறீங்க, மறைக்காமல் உண்மையை சொல்லுங்கய்யா. நான் என்ன ஏமாற்ற போகிறேன்னா இல்லை பொய் சொல்ல போகிறேன்னா உங்களை? சரியா உங்கள்கிட்ட உண்மையை சொல்லிடுறேன். நான் அன்றைக்கி கோயிலில் வந்து இருந்தேன். கோயிலில் வந்து பெல் அடிச்சுக்கிட்டே இருந்ததுனால என்னடா அது பெல் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சுற்றி வந்து பார்த்தேன்னா, பார்த்தப்ப தான் இந்த குழந்தை வந்து எனக்கு கிடச்சிச்சு. கிடச்ச நேரத்தையும் டயத்தையும் தான் சொன்னேன். இது எங்கள் வீட்டு குழந்தை. என்னையா சொல்கிறீங்க? அதே இதில் தான் சூர்யாவும் மாரியும் உங்களை பார்த்து சந்திச்சாங்க. அவங்க குழந்தை வந்து இது மாதிரி காணாம போயிருந்துச்சு. எப்படிங்க யூகிக்கிறீங்கன்னு சாஸ்திரி வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் குழந்தைக்கு நீங்கள் சொன்ன வந்து ஜாதகப்படி நான் எழுதி கொடுத்துருந்தேன். என் மனைவி தான் சூர்யாவுக்கும் மாரிக்கும் பிறக்க போகிறாங்கன்னு எங்களுக்கு முன்கூட்டியே வந்து தெரியும். ரெண்டு ஜாதகத்தையும் வந்து ஒத்து பார்த்தப்ப ரெண்டுமே ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏற்காடு கூட்டி கழித்து பார்த்தா இது எங்கள் குழந்தை தான் அப்படிங்களா? அப்போ நான் உரிய உங்கள்கிட்ட தான் இந்த குழந்தைய வந்து சேர்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சாஸ்திரி, உங்கள் குழந்தையா இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போச்சு, என்னை மன்னிச்சிருங்க. நான் ஏன் இது மாதிரி பொய் சொன்னேன்னா, குழந்தை யாரோடது என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்ம மாட்டும் எதுவும் பொய்யெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. இது என் குழந்தை இல்லைன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இது என்னோடதுன்னு சொல்லி எல்லாருமே வந்து உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். ரொம்ப சந்தோஷங்க, நீங்கள் இது மாதிரி எங்கள் குழந்தைய உங்கள் குழந்தைன்னு சொல்லி அன்பா பாசமாக பார்த்துக்கிட்டீங்களே, எங்களுக்கு இதை விட என்ன இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஜெகதீஷ் மாட்டுக்கு மாதம் வந்து வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த தகவலை வந்து இப்பயே வந்து சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. அந்த இடத்துல சூர்யா மாரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே ஜெகதீஷ் ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. இப்போ சொல்லலாமா வேணாமா, சொன்னால் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, இருப்பினும் இது ரகசியமாகவே வச்சுக்கலாமா, ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது இந்த குழந்தைக்கு, அது மட்டும் நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாரிக்கு வந்து உண்மை தெரியுமா இல்லையா சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜெகதீஷ். எல்லாருமே வந்துடுறாங்க. என்னம்மாம்மா ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாளாக வந்து நீ குழந்தைய வந்து தேடிக்கிட்டு இருந்தல்லம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை தாரா வந்து அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. டேய் உங்கள் மாமா வந்து இந்த குழந்தைய பற்றி தெரிஞ்சுக்கலாம் தாண்டா போயிருக்காரு, அது ஏதோ ஒரு க்ளூ வந்து கண்டுபிடிச்சிட்டாரா, க்ளூ கண்டுபிடிச்ச மாதிரி தெரியலையேக்கா, ஒட்டு மொத்த வரலாறையும் கண்டுபிடிச்ச மாதிரி தானே இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. இப்போ உங்கள் மாமா என்ன சொல்ல போகிறாரு, நமக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்ல போகிறாரா இல்லை உண்மையாக சொல்ல போகிறாரா? Suriya Maari இதுதான் உங்கள் குழந்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க, இதுதான் என் குழந்தையா, எப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது ரெண்டு ஜாதகத்தையும் பார்த்தது, ஜோசியத்தை வந்து மீட் பண்ணுது, சாஸ்திரி கிட்ட கன்ஃபார்ம் பண்ணுது, எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஏங்க அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா இது எங்கள் குழந்தை தான் அப்படின்னு சூர்யாவும் வந்து ஏற்கனவே வந்து கண்டுபிடிச்ச க்ளூ பாயிண்ட்டெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து ஆல்ரெடி சூர்யாவுக்கும் மாரிக்கும் சந்தேகம் இருந்தது, உண்மைதான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா. அப்போனா இது உங்கள் குழந்தை தானா, கரெக்டான இடத்துல தான் தேவி அம்மா வந்திருக்காங்க, தேவி அம்மா வந்துட்டாங்களே, இனிமேட்டு வந்து எது எது நடக்கணுமோ அது அது கண்டிப்பாக நடக்க தான் போகுதுன்னு தாரா சங்கரமணி கடுப்பாகி வந்து அப்படியே வந்து போகிறாங்க ரூமுக்கு. அப்பன்னு பார்த்து ஹாசினி வந்து கூப்பிட்றாங்க. இது நம்ம குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு தானே நீங்கள் தூக்காமல் இருந்தீங்க, இதுதான் நம்ம குழந்தைன்னு தெரிஞ்சிச்சுல, தயவு செஞ்சு தூக்குங்க அத்தை, இப்போ உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி தாராவும். இப்போதைக்கு உங்களை குழந்தைய தூக்க விடாமல் விட மாட்டாங்க போல இருக்குது, நீங்கள் தூக்குனீங்கன்னா உங்கள் நிலமை என்ன ஆகும்னு தெரியுமா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து கேட்குறாங்க. என்னால் புரிஞ்சிக்க முடியுதுடா, இப்போ சூர்யாக்க மாறிக்கும் இதுதான் தேவின்னு தெரிஞ்சிருச்சு, அது மட்டும் இல்லாமல் தேவி அம்மா இருக்கிறதுனால என்னால் அடுத்தது எதுவுமே செய்ய முடியாது, தாரா வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லி அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம மாரிக்கு. இப்போ என்ன பண்ணுறது, சூர்யாவுக்கு எந்த விவகாரமும் தெரியறதுக்குள்ளே நம்ம கனகச்சிதமாக எல்லா வேலையும் முடிக்கணும்னு பார்த்தா இங்கே என்ன இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சு போல இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க தாரா.